நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து இப்போ நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட் வரைக்கும் எல்லா வாரமுமே SPB மற்றும் இளையராஜாவுடைய பாடலை எடுத்தது அப்படியே SPB குரல்லே பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமைசாலியான போட்டியாளர் தான் ஜான் ஜெரோம். அது போலவே அவர் இந்த வாரம் நடக்கிற வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்லையும் SPB ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அச்சி அசல அவர் மாதிரியே பாடி அசத்தி அதுல வெற்றி பெற்று இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸும் வாங்கியிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடக்குது. இதற்கு நம்ம விஜய் டிவியுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து பாட அதற்கு விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனுடைய எல்லா காம்படிட்டிவ் ரவுண்டுமே SPB அவர்களுடைய பாடலையே எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி இப்ப போன வாரம் விஜயகாந்தை பெருமைப்படுத்துறதுக்காக நடந்த Endrendrum Captain ரவுண்ட்லயும் அற்புதமா பாடி கேப்டன் டிராபியை வெற்றி பெற்று இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஜான் ஜெரோம். அவர் ஜீவிதாவோட சேர்ந்து இந்த வாரம் நடந்த வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல ரஜினிகாந்த் மற்றும் மீனாவுடைய எஜமான் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ஒரு நாளும் உன்னை மறவாத என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது அச்சி அசலா SPB குரலில் ரொம்பவே மனமுருக பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் கண் கலங்க வச்சிருக்காரு. இந்த பாடலை அவர் பாடும்போது விஜய் டிவியினுடைய மிமிக்ரி ஆர்டிஸ்டான நவீன் அவர்கள் சாம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட அதுல குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அச்சு அசலா அவங்கள மாதிரியே பாடி அசத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த பெர்ஃபார்மன்ஸை கண்ணை மூடி கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே SPB அவர்களுடைய பாடலை எடுத்து அச்சு அசலா அவர் மாதிரியே பாடி அசத்துற திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ரொம்ப கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.